ஒரு குட்டி கதை கேட்கலாமா? தானம் தவம் இது ரெண்டுமே எதை நம்பி இருக்கு அப்படின்னா, நல்ல விளைச்சல், நல்ல வசதிகள் இதெல்லாம் இருந்ததுன்னா தான் தானம் பண்ண முடியும். அதே போல் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இருந்தால் தான் நிம்மதியாக தவமும் பண்ண முடியும். தானம் பண்ணுறதுக்கும் தவம் பண்ணுறதுக்கும் இது மாத்திரம் போதாது, அதற்குண்டான ஒரு மனசும் வேணும். ஒரு சமயத்தில் ஒரு பெரிய மிராசுதார் இருந்தார். ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் ஒரு பெரிய மிராசுதார் இருந்தார். அவருக்கு நிறைய நிலப்புலன்கள், நல்ல சொத்து பத்து எல்லாம் இருந்தது. நிறைய விளைச்சல், ஏகப்பட்ட காசு, நிறைய பேருக்கு அவர் வேண்டி வந்தவங்க எல்லாருக்கும் அவங்க என்ன வேண்டி வந்தாங்களோ தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை எல்லாம் கொடுத்து நல்ல தான தர்மங்கள் பண்ணி கொண்டு இருந்தார். அப்போ பழனி நாச்சிமுத்து சுவாமிகள் அப்படின்னு ஒரு சுவாமிகள் இருந்தார். அவருக்கு பழனி முருகனுக்கு ஒரு தங்க மயில் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. இந்த சுவாமிகள் எப்பொழுதும் தவத்திலேயே தான் இருப்பார். அப்பப்போ அவர் வெளியில தவத்தை விட்டு வரும் பொழுது இறைவனுக்கான தொண்டுகளில் ஈடுபடுவார். தன்னுடைய பக்தர்கள் தன்னை தேடி வரக்கூடியவர்களுடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பார். அதிக நேரம் தவம்தான். அவருக்கு இந்த தங்கமயில் செஞ்சு இந்த பழனி முருகனுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. நேர அந்த ஆயக்குடி மிராசுதார்கிட்ட போனார். அவருக்கு தெரியும் அவர் தான் கேட்டதை கொடுப்பாரு அப்படின்னு. அவர்கிட்ட போய் இது மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது, இந்த பழனி முருகனுக்கு ஒரு தங்க மயில் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி வாய் மூடலை. உடனே அந்த பழனி மிராசுதார் என்ன பண்ணார், ஆயக்குடி மிராசுதார் என்ன பண்ணினார்னா 400 பவுன் எடுத்து கொடுத்தார். நினைச்சு பாருங்க, இன்னைக்கு 400 பவுனுக்கு என்ன விலை இருக்கும் அப்படின்னு. அந்த 400 பவுனை எடுத்துக்கிட்டு வந்து அழகான ஒரு தங்க மயிலை அவர் பண்ணி பழனி முருகனுக்கு அதை அர்ப்பணம் செய்தார். இந்த மாதிரி தெய்வ விக்கிரகங்களுக்கு பண்ணுறது, தெய்வத்துக்கான நகைகள் பண்ணுறது, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் பார்ப்பவர்களுக்கு அதை பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷம் உண்டாகும். அதனால் அவர்களுடைய மனசில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் போகும் அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாம் பண்ணுறது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த மிராசுதாருக்கு எப்படி முடிஞ்சுது அப்படின்னு கேட்டால், மழை பொழிஞ்சு நல்ல விளைச்சல் கண்டு அதனால் அவருடைய வயல் அவருக்கு பொய்க்காமல் வேண்டிய விஷயங்களை எல்லாம் கொடுத்ததுனால தான் அவரால் முடிஞ்சது. இதைத்தான் வள்ளுவரும் சொல்றார், தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். இந்த தானமும் சரி தவமும் சரி, அதாவது இல்லற வாழ்க்கையும் சரி துறவற வாழ்க்கையும் சரி சரியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னா நல்ல மழை பொழிந்து நாடு சுபிக்ஷமா இருக்கணும்.